தன்னுடைய காதலனை கரம் பிடிக்கிறதுக்காக தன்னிடம் இருந்த நகை எல்லாத்தையும் விற்பனை செய்துட்டு அந்த பணம் மூலம் சட்டவிரோத படகு மூலம் மன்னாரிலிருந்து இந்தியாவுக்கு ஒரு இளம்பெண் சென்றிருக்கிறாங்க. அவங்க தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அண்மையில் கூட ஒரு சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் பார்த்திருப்போம். டிக்டாக் மூலம் அறிமுகமான காதலனுக்கு தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்த நகை எல்லாத்தையும் கொண்டு விற்பனை செய்துட்டு அந்த பணத்தில் தன்னுடைய காதலனுக்கு மோட்டார் வாகனம் பண்ணி கொடுத்த ஒரு காதலி அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் சமூக வலைத்தளங்கள் எல்லாம் அதிகமாக பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு செய்தியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அதே மாதிரியான ஒரு சம்பவம் ஒன்று தான் இது. பொதுவாகவே நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கள், tamil பெண்களை திருமணம் செய்கிறதுக்காக நிறைய பேர் காத்திருப்பதாக, அதாவது புலம்பெயர் தேசத்தில் இருந்தாலும் சரி, வெளிநாடுகளை வசிப்பவர்களாக இருந்தாலும் சரி, கட்டினா நாங்கள் tamil பெண்ணை தான் கல்யாணம் செய்வோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுறதுக்கு காரணம் இதுதான். காதல் அப்படின்னு சொல்லி வந்துட்டா அவங்க எந்த லெவலுக்கும் போகக்கூடிய நபராகத்தான் இருப்பார்கள். அதற்கு உதாரணம் தான் இப்போ நான் சொல்லப்படுற விடயங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த சாவச்சேரியில் டிக்டாக்கு காதலனுக்காக நகையாட அடகு வச்சு கொடுத்தது அப்படின்னு சொல்லி நிறைய சம்பவங்களாக சொல்லிக்கொண்டே போகலாம். இந்தியாவினுடைய ராமேஸ்வரம் தனுஷ்கோடி என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற அந்த அரிச்சல் முனை பகுதியிலிருந்து பெண்ணொரால் அதே நேரமாக நின்று கொண்டிருக்கிறத பார்த்துட்டு அப்பகுதியை சேர்ந்த மீனவர்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் சொல்லினோம். அதன் அடிப்படையில் போலீசாரும் வருகை தந்து இவங்களை கூப்பிட்டு கொண்டு போய் விசாரணை செய்திருக்கணும். உங்களுடைய பெயர் விதுர்சியா, இவங்களோட சொந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற ஆண்டாள் குளப்பாத்தி தான் இவங்களுடைய சொந்த இடம். அது மட்டும் இல்லாமல் இவங்கள் அதிக நாட்கள் இலங்கையை விட இந்தியாவில் தான் அதிகமாக வசித்ததாக சொல்லப்படுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவங்கள் இலங்கையில் நடந்த உள்நாட்டு யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு அகதிகள் முகாமில் தான் தங்கியிருந்ததாக சொல்லப்படுது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவங்கள் இலங்கையில் உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்த பிறகு மீண்டும் இலங்கையில் வாசிக்கிறதுக்காக வெளியினம் வந்த பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னால், இலங்கையில் மீண்டும் வசிக்க முடியாது, இங்கே கல்வி கற்க முடியாது அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கல்வி கற்க முடியாதுன்னு சொல்லிட்டு மீண்டும் திரும்ப இந்தியாவுக்கு போயினோம். இந்தியாவுக்கு போன பிறகு அங்கே ஒரு இடத்துல வந்து ஒரு வாடகைக்கு இருந்து கொண்டு கோவையில் இருக்கிற தனியார் கல்வி நிலையத்தில் இவங்கள் கல்வி கற்றுக்கொண்டு வராங்க. அப்படி கல்வி கற்கின்ற சந்தர்ப்பத்தில் இவங்களுக்கும் கவி பிரகாசன் சொல்லி அழைக்கப்படுகின்ற இளைஞருக்கும் இடையில் காதல் உருவாகுது. அந்த காதல் காரணமாக இரண்டு வீட்டு பெற்றோரும் வந்து சம்மதம் தெரிவிக்கணும். சம்மதமாக பதிவு திருமணம் செய்து கொள்ள ரெண்டு பேரும் ஆயத்தமாகும் போது இவங்களுக்கு பெரிய பிரச்சனையோடு வருது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இவங்கள் இந்தியாவில் வசிக்கிறதுக்கான விசா காலம் ஏற்கனவே முடிஞ்சிட்டு தான். அப்போ இவங்கள் மேலதிகமாக அதிகமான நாட்கள் இந்தியாவில் வசித்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். இதன் அடிப்படையில் இவங்கள் மேலதிகமாக இந்தியாவில் வசித்ததற்கான அபராத தொகையும் செலுத்திவிட்டு இவங்களை மீண்டும் இலங்கைக்கு அனுப்பி வைக்கணும். அதாவது கடந்த ஏப்ரல் மாதம் தான் இவங்கள் மீண்டும் இலங்கைக்கு வந்திருந்தவங்க.
அதுக்கு பிறகு இவங்க மீண்டும் தன்னுடைய அதிகாரப்பூர்வமாக, அதாவது மீண்டும் விசாவை புதுப்பிச்சு கொண்டு இந்தியாவில் போய் காதலனை திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லித்தான் இவங்க முயற்சி செய்து கொண்டிருந்தாங்க. ஆனால் இந்திய தூதரகத்தில் இவங்களுக்கான விசா மறுக்கப்பட்டு விட்டது. எப்படி இருந்தாலும் தன்னுடைய காதலனை வந்து திருமணம் செய்து கொள்ளணும்னு சொல்லி ஆசையில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தன்னிட்ட இருக்கிற நகை எல்லாத்தையுமே விற்பனை செய்துட்டு இலங்கை ரூபாய் பெறுமதியில் இரண்டு லட்சம் அதை வந்து மன்னார் ஊடாகத்தான் இப்போ பொதுவாக இந்த கப்பல் மூலம் பயணம் செய்யும் செய்யணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களே, மன்னாரிலிருந்து இந்தியாவுக்கு போகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு பயணம்தான். மன்னாரிலிருந்து தனுஷ்கோடிக்கு பயணம் செய்கிறதுக்கு எவ்வளோன்னு சொல்லி ஒரு கப்பல்கிட்ட கேட்டிருக்கணும். அவையில் வந்து சொல்லிக்கணும் ஒரு ரெண்டு லட்சம் முடியும்னு சொல்லி தன்னுடைய பாவனையில் இருந்த நகை எல்லாத்தையும் விற்பனை செய்து அந்த பணத்தை படகு உரிமையாளரிடம் கொடுத்து மன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரை பயணம் செய்திருக்கிறாங்க. அப்போ அந்த அவங்க பயணம் செய்த படகு அதை அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே ஒரு பாதுகாப்பற்ற ஒரு படகு தான், ஒரு பிளாஸ்டிக் படகுன்னு தான் சொல்லப்படுது. அதிலிருந்து இப்போ நான் நினைக்கிறேன் மன்னார்லேருந்து india வர்றது ஒரு ஒரு முப்பத்து முப்பது கிலோமீட்டருக்கு அளவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த தூரம் வரை இவங்க பயணம் செய்திருக்கிறது உயிரை பணயம் வச்சு தான் பயணம் செய்திருப்பாங்க பயணம் செய்திருப்பாங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட தூரம் வரை பயணம் செய்கிறதுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் செலவாக இருக்கிறது. அவர் வந்து தனுஷ்கோடி பக்கத்தில் அந்த படகோட்டியும் இவங்களை விட்டுட்டு இவங்க அவர் வந்து தப்பிச்சு மீண்டும் இலங்கைக்கு போயிருக்கிறார். அப்போ இவங்க இவரை கைது செய்து விசாரணை செய்யும் போதுதான் இவ்வளவு தகவலையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. தன்னுடைய காதலனை சந்திக்கிறதுக்காக தன்னுடைய உயிரை கூட பணயம் வைத்து india சென்றிருக்கிறாங்க திருகோணமலையை சேர்ந்த விதுர்சியா. இவங்களை வந்து இப்போ தற்பொழுது இந்தியாவில் இருக்கிற மண்டபம் அந்த முகாமில் வந்து த தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்களுக்கான மேலதிக விசாரணைகள் தற்பொழுது நடைபெற்று கொண்டு வருது. இருந்தாலும் பாருங்கள், ஒருவருக்கு விசா மறுக்கப்பட்டிருந்தால் நீங்கள் சட்டவிரோதமான முறையில் பயணம் செய்யணும்னு சொல்லி எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்து ஒரு காலதாமதமான பிறகு கூட நீங்கள் முயற்சி செய்திருக்கலாம். என்னென்னு சொன்னால் உங்களுக்கான அந்த இந்தியாவில் வசிக்கும் போது உங்களுக்கான விசாக்கான காலம் முடிஞ்ச பிறகு அபராத தொகை விதிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் உடனடியாக மீண்டும் வந்த பிறகு நீங்கள் விசாவுக்கு விண்ணப்பிக்கும் போது கண்டிப்பாக அவர்கள் நிராகரிக்கத்தான் செய்வார்கள். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய பயணங்களை வந்து மேற்கொண்டிருக்கலாம். இப்படி சட்டவிரோதமான முறையில் பயணம் செய்கிறதெல்லாம் ஒரு தவறான முறை. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிற அதிகமான ஊடகங்கள் இந்த செய்தியை தான் இன்றைய தினம் ஒரு பிரதான செய்தியாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறது. தன்னுடைய காதலனை சந்திக்கிறதுக்காக இலங்கையிலிருந்தே கப்பலில் வந்திருக்கிற ஒரு பெண் அப்படின்னு சொல்லி அதிகமான செய்திகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, இந்த அப்படியே தான் நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை தயார் செய்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.